என்ன கிடக்குது?
இங்க வா.
ஏ புஜ்ஜிமா, வா இந்த பக்கம்.
அதான் பிள்ளைங்க என்னென்ன போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க.
விழுந்துரு. அட இது அதான் வீடு சுத்தம் பண்ணுறது.
என்ன? ஐயோ, அதா.
ஆ.
என்ன மாப்பா?
ஆ.
என்னென்ன தொட்டியில கூட விளையாடுவாங்க.
இதோ பாரு, என்னென்ன போட்டு வச்சிருக்கிறாங்கன்னு.
ஆ?
ஐயோ கடவுளை,
எங்க வா புஜுமா.
வீடு சுத்தம் பண்ணுறது. அதை விட்டு அழுத்தம், அதை எடுக்க முடியாது.
எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது.
என்ன தொட்டியில் தண்ணியே இல்லை.
அம்மா கடுகு இல்ல.
என்னத்தான் பண்ணுவாங்க?
என்ன இங்கே ஊற்றி போட்டு உள்ள ஊத்துறாங்க பொழுது ஊடிக்க. அதான்
அம்மா கடுகு இல்லையா?
இல்லை புள்ள.
சொல்ல மாட்டேன்.
என்ன பண்ணுற?
தொட்டியில என்ன விளையாட்டு?
அதான் இருக்கிற நேரம் அங்கேயே தான் மொண்டே இருக்கிறாங்க.
மழை இன்னமும் பெய்யுது.
ம்.
திடீர்னு மழை வந்துருச்சு.
ஆமாம். என்ன பண்ணுற?
கத்திரிக்காய் வணக்கிட்டு கிளம்பணும் வேலைக்கு.
ம்.
மழை வந்ததுனால வெளியே செய்ய முடியல.
ஆ.
விறகு எரியவும் மாட்டேங்குது. எப்படிதான் ரெண்டு நேரம் பண்றோமா?
அது ஒன்பது.
சரி.
கரண்ட் வார கரண்ட் ஆஃப் ஆகாம இருந்தா கூட உள்ளன்னு சொல்லலாம்.
ஆ.
இந்த கரண்ட் பொழுதுன்னு ஆஃப் ஆயிக்குது.
கரண்ட்டா?
டைம் எத்தனை இருக்கும்?
உங்கள் அம்மாவை பாலுக்கு போயிட்டு வர சொல்லு.
மாடு ஒன்று சுற்றிக்கிட்டு உங்ககிட்ட
போயிட்டு வாத்தா ஒரு டைமு.
அம்மாவை போக சொல்லு, அம்மாவை போக சொல்லு.
நீ என்னன்னு முன்ன போறேன்னு தானே சொன்ன. ஏய் என்னன்னு பொசுங்கிறாத சாமி. வா.
<laughs>
வெறும் என்னன்னு வேற பாக்குது. நைட்டு வேலைத்தனம் பண்ணது யாரு? பெட்ஷீட்ல உண்மையை சொல்லு, நீ தானே?
சரி, அது வச்சுட்டு அந்த முந்தானேத்தான் துவைச்சு போட்டா.
சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். நீ இது இருக்கும்போதே இப்படி திட்டுறன்னா நீ இல்லாதப்ப நீ என்ன பண்ணுவ நீ?
இல்லாத போது இப்படி திட்டுவாங்க.
என்னமோ பண்ணி வச்சிருக்கேன்றது புஜுமா பாருக்கா, நல்லாவே புஜுமா இருக்க மாட்டேங்குது.
வகுக்கிறதில்ல.
அதுக்கு வைக்கிற பால் எடுத்து.
ஏய் எலி, எலி இங்க வா. ஏய் இது என்ன பண்ணுது இங்க?
போடுறது
எலி இங்க வா.
ஏன் நீ பருப்புல கணம் போட மாட்டியா?
வந்திருந்தா போதும்.
எத்தனை இருக்குதே? சரி வேணா விடு, 3 பருப்பு போட்டு செய். ஏமா அதுக்கு வைக்கிற பால் எடுத்து எடுத்து நீ டீ வச்சு குடிச்சிடுற.
ஆமாம், நான் டீயே வைக்கிறது இல்லை.
அப்புறம் அது என்ன பண்ணும் சொல்லு?
காசு கொண்டு நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஐயோ அப்பா, உங்ககிட்ட வேற காசு வேற உனக்கு எடுத்து தரணும்.
மெதிச்சிடாத அன்னைக்கு கோழி குஞ்சு நசுக்குன மாதிரி. அப்புறமா உன்னை துரத்தி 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 தான் தீரும்.
ம். அத்தா, காசு காசு எங்கே வச்சேன்?
என்ன
எங்கே வச்சுன்னு கேட்குது.
ஏங்க ஒரு புத்தியில இருந்தா தானே
ஆ ஆமாம்,
நினைச்சா என்கிட்ட நேற்று அண்ணன் தானே கோயில் போடலன்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வரோம்.
போடல
அதுதான் நேற்று மூஞ்சி கட்டுறேன் என்கிட்ட.
போடலையா?
அதுக்காக இல்லை.
கடவுளே.
வார வாரம்
ஏய் இதில் இருக்குதானேன்னு பாரு. அதான்.
இதா இரு, இருந்தானே சில்லற பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஆ எவ்வளோ எவ்வளோ இருக்குது?
இரு சாமி பார்க்கறேன். 1000 ரூபா தான் இருக்குது. 1100 ரூபா.
அடிச்சுக்காத, இங்கே இருக்குது மீதி.
அது அங்கே எடுத்து வச்சிருக்குது கொண்டா.
அதானே பார்த்தேன்.
சரி, நான் அரிசி வாங்கிட்டு வந்துடுறேன் இப்போ போய்.
அப்பயும் காசுன்னு 500 ரூபா குறையுது.
எப்படி 500 குறையும்?
எவ்வளோ வாங்கினேன் காசு?
4200 வாங்கினேன்.
200 500?
4200.
கணக்கு போட்டால் 4500 தானே வருது. உனக்கு எப்படி?
4200 வாங்கினேன்.
இப்போ நீ எவ்வளோமா வாங்கின?
நானா 10,000.
காசும் அப்படியே செலவு பண்ணிட்டு வந்துரு. எனக்கு தேங்காய் எண்ணெய் ஒன்று வேணும்.
நீயே கணக்கு சொல்லு. 4200 ரூபால. ஆ
200 ரூபால உனக்கே 300 ரூபா காலி நேற்று நைட்டு வாங்கினதும். சொல்லு என்ன என்ன பண்ண என்ன பண்ணணுன்னு வரும் உனக்கு சொல்லணுமே.
என்ன பண்ண நான் காலையில் எடுத்தேன் நான். ஏ அது என்ன பண்ணுது?
ஆ சம்பளம்.
சன்னியா சன்னியா அங்கே பாரு.
ஐயோ சாமி, ஏதான் இந்த சொன்ன அப்படியே வெளியே போட்டுருக்கணும்.
ஏ எங்கள் அம்மா இழுத்துட்டு போ சொல்லு.
ஏய்
அங்கே பாரு, மூடுதான்.
அம்மா அப்படியே உதறிட்டு வச்சிரு. அது இரு, அறிவு சத்தியமா சொல்ற சொன்னா உனக்கு இருக்குதா?
உனக்கு இல்லை, உனக்கு இல்லைன்னு சொல்லு, என்ன சொல்லாத.
ஆ? நான் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ.
சம்பளத்தை வாங்கினதும் 300 ரூபா என்ன காலி பண்ண சொல்லு, எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
என்ன செய்கிற? 300 எனக்கு வேலை இருந்துச்சு.
அம்மா போறது போற உன் கையால அந்த உப்பு டப்பாவை தூக்கி கொடுத்துட்டு போமா.
எங்க அப்பா மூஞ்சி பார்த்தாலே பயமாக இருக்குது.
முன்னாடி சோடு மூஞ்சி வச்சிருக்கிற ஏறி சோடு.
ஆ.
ஆ? 300 ரூபா என்ன செலவு பண்ண? ஆக மொத்தம் நான் 4200 விட்டுரு, 2000 விட்டுரு, 2200 ரூபா.
இரு, நீ ஏன் கணக்கு போடு.
ஆ ஆ ஆ
4200? ஆ. பெட்ரோல் ஒரு 100 ரூவாய்க்கு கிடச்சுனா?
ஆ.
ஐயோ, பெட்ரோல் தான்.
ஆ.
பெட்ரோலுக்கு வண்டிக்கு அடிச்சியா இல்லை உனக்கு பெட்ரோல் அடிச்சியான்னு தெரியல.
நீ கணக்கு போட்டுக்கோ. ஆ.
அதான்
மொத நீ ஏன் கணக்கு போட்டுக்கோ. ஆ.
சொல்லு.
4200?
ஆ
அக்கௌண்ட்டில் வந்து 2000 போட்டுட்டேன்னா மீதி எவ்வளோ இருக்கும்?
ஆ சரி. 2200 இருக்கும்.
2200 இருக்குமா?
ஆ ஆ
ஆ. பெட்ரோல் ஒரு 100 ரூவாய்க்கு அடிச்சுனா?
ஓ அப்பா, எத்தனை தப்பா பெட்ரோல்.
ஆ.
ஆ சரி. 2100.
2100 இருக்கா?
ஆ
வகுத்து என்ன அடிச்சுட்டு வந்தா?
100 ரூவா தனியாக வெய்யி. ஆ.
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 இது 2000.
2000 இருக்குதா?
ஆ ஆ.
2000த்தில் எனக்கு மட்டும் 200 ரூவா செலவு பண்ணிக்கிட்டேன்.
உனக்கு என்ன அப்படி செலவு?
கணக்கு மட்டும் கேளு.
கணக்கெல்லாம் சொல்றதுக்கு இல்லை. உனக்கு என்ன அப்படி 200 செலவு சொல்லு.
சரி, கணக்கு கேட்குறியா என்ன பண்ணுற? கணக்கு தானே கேட்ட.
சரி சொல்லு.
ஆ.
ஆ.
எவ்வளோ போச்சு?
உனக்கு 200னா 1800 இருக்கும்.
1800?
ஆ
1800ல் அந்த 100 ரூவா தூக்கி இதுலேயே போடு.
ஆ. எதுல?
இந்த கணக்குலேயே போடு.
எந்த கணக்குல? ஆ 1900.
2100 ரூவா மீதி. 1900மா?
ஆ
ஆ. 1900 ரூபாமா?
ஆ
1900 ரூபாவில்
ஆ. சொல்லு. 1900 ரூபால
இதில் எவ்வளோ இருக்குது?
1900 ரூபால மீன் 100.
ஆ, மீன் ஒரு 100.
1800ஆ?
ஆ.
எங்க அம்மாக்கு இப்போ ஒரு 100.
அம்மாவுக்கு இப்போ 100 ரூவா கொடுத்தது விட்டுரு. இப்போ வீட்டில் மொத்தம் எவ்வளோ இருந்துச்சு? 1700 இருந்துச்சா?
ஆமா.
நான் ஆமாம்.
1700 சரியா போச்சு.
1700 இருந்துச்சா?
ஆ.
அது ஒன்று கேளு. அப்புறம் அந்த அக்கௌண்ட்டில் காசு போட்டு விட்டேன்ல, அதுக்கு ஒரு 40 ரூபா வாங்கிட்டாங்க.
ம். அது ஏது காசு? இந்த இதுல கரெக்டா சரியா போச்சு.
சில்லறை கம்மியாகுதுல்ல, 80 ரூபா.
ஆ சரி சொல்லு.
40 ரூபா அதில் போயிடுச்சு.
ஆ.
மீதி அப்புறம் சாயந்தரம் நம்ம கடையில் நின்று ஏதோ வாங்கணுமா?
மீதி சாயந்தரம் மீன் வாங்கினா சேர்த்திட்டோம்.
வேறு எதோ வாங்கணுமா?
நீ காண ஏதோ பிரியாணி தின்னியோ?
ஆ, நான் இல்லை இல்லை, நான் வந்துட்டு திருப்பி ஒரு டைம் போனேனே தெரியுமா?
ஆ பாரு.
ஆ, அது அவ்வளோதான்.
ஆ என்ன அப்போ என்ன சாப்பிட்ட?
திங்கிறதுக்கு ஏதோ வாங்கினேன், அவ்வளோதான்.
என்ன வாங்கின?
மிச்சரு.
உனக்கு அந்த 200 ரூபா இல்லாமல் உனக்கு தனியாக அந்த மிச்சரை வேற.
ஆமாம்.
ஆ செலவு பண்ணுறதெல்லாம் நீ இன்னும் ஒரே ஒரு 100 ரூபா செலவு பண்ண மீன், அது இவங்களுக்கே அது சரியா போச்சு. ஆ முக்கால்வாசி இவங்களுக்குன்னு தனியாக வாங்கினது நீயும் பாத்ரூம் போயிட்டு வரத்துக்குள்ள முடிச்சு கட்டிட்டத.
மீனா?
ஆ ஆ திங்கலைன்னா அதுக்கு ஏன் காணும் மீன்?
மீனா திங்கவே இல்லையா அதிகமாக?
அப்புறம் நான் வரும்போது
அங்கே தான் இருக்கும் கவரில்.
ஆ
கவரில் எல்லாம் கொட்டி வச்சுட்டேன்னா என்ன, உன் கவர்லேயே கொட்டி வச்சுனேன்.
ஏன் நான் வாங்கினது இவ்வளோ பெரிய மீன், நீ வாங்கினது இப்படி இவ்வளோ.
அதான் அதில் இருந்துச்சா இல்லையா, அதை எடுத்து போடுறது அதுக்கெல்லாம்.
எது அதுலலாம் இல்லவே இல்லை, தெரிஞ்சுக்கோ. யாருக்கிட்ட கதை விட்டுட்டு இருக்க வேணா புஜிமாவை கூப்பிடுறேன்னு கேளு.
ம்.
ஆக மொத்தத்தில் நீ 300 400 ரூபா இப்போ செலவு பண்ணிட்ட. பெட்ரோல் வண்டி பெட்ரோல் 100 ரூபா உனக்கு, அது உனக்கு பெட்ரோல் அடிச்சிட்ட.
மொத்தம் என் செலவு மட்டும் 300 ரூவா தான். நான் அதிகமாகலாம் செலவு பண்ணல, நல்லா தெரிஞ்சுக்கோ.
இது வந்து அதிகம் இல்லை, இது கம்மி.
ம். யாருன்னு பாரு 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 பாரு. சீக்கிரம் எடுத்துகிட்டு வா.
வா இறங்கு.
எடுத்துட்டு வா.
இருண்ண ராஜானா எட்டு குட்டை.
கொண்டா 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 கொண்டா.
ஆன் பண்றேன்
ஆ ஆ ஆ.
குடி.
அண்ணா, அண்ணா நான் பண்ணல, நான் இனிமேல் தான் பண்ணணும். ஆஹா, நைட் பண்ணல.
பார்த்துக்கோ, நான் போய் தண்ணி ஊற்றிட்டு வரேன்.
என்ன பார்த்துக்கிறது?
என்ன அதுக்கான தீய வச்சுக்கிட்டு இருக்காது, தயவு செஞ்சு உன்னை.
அதெல்லாம் நானெல்லாம் பார்க்க மாட்டேன்.
கரெக்டாக நல்லா எப்படி நான் வணங்குவோம் அதே மாதிரியே தண்ணி எல்லாம் விட்டுட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டேன், உப்புக்கான அள்ளி போட்டு என் மேலே, உப்புக்கான அள்ளி போட்டு என் மேலே வச்சிடாத. நான் போய் குளிச்சுட்டு வரேன், சரியா?
ஏ என்ன அதெல்லாம் எனக்கெல்லாம் தெரியாது, நீ தான் பார்த்துக்க.
வந்து பார்க்கும்போது எதாக்கானா அது தீய விட்டேன்னா வச்சுக்கோ, அப்புறம் உன்னை தீய விட்டுருவேன்.
ஏய் இங்கே வா, நீயே வந்து செய்யி.
நான் போய் தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறேன்.
தண்ணியெல்லாம் இப்போ எங்கே போகுது?
இலைகளை ஒன்று பாரு சொன்னா உன் காலில் கூட விழறத பாரு, தயவு செஞ்சு பார்த்துக்கோ.
இந்த குழம்பு செஞ்சுட்டு போ. நானெல்லாம் பார்க்க மாட்டேன். என் காலில் இவ்வளோ விழுவா, வா, என் காலில் விழுவு. என் காலில் விழுந்தா தான் நான் பார்ப்பேன்.
உன் காலில் கூட விழறேன், அதை கத்திரிக்காய் பாரு சாமி.
ம். ஆ சரி.